Tamil Manasu நேயர்களுக்கு வணக்கம். விஜய்க்கு ஜோடியாக நடிக்க மறுத்த உலக அழகி ஐஸ்வர்யா ராய் என்ற தகவலோடு தான் இணைந்திருக்கின்றோம். பிரபல முன்னணி நடிகராக தற்பொழுது வலம் வந்து கொண்டிருக்கும் விஜயுடன் நடிப்பதற்கு மறுப்பு தெரிவித்திருக்கின்றார் உலக அழகி ஐஸ்வர்யா ராய். இதற்கான காரணம் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. எல்லோருக்குமே தெரியும், தற்பொழுது முன்னணி நடிகைகளில் ஒருவராக இன்று வரைக்கும் தன்னுடைய இடத்தை தக்க வைத்துக் கொண்டிருப்பவர் தான் ஐஸ்வர்யா ராய். உலக அழகியாக பட்டம் பெற்ற பின்னதாக அவருக்கான பட வாய்ப்புகள் அதிகமாக குவிந்த வண்ணமே இருக்கின்றது. இவருக்கு முதல் முதலில் தமிழில் சங்கர் இயக்கத்தில் ஜீன்ஸ் என்ற திரைப்படத்தில் நடிப்பதற்கான வாய்ப்பு கிடைத்தது. அதில் பிரசாத் இரட்டை வேடங்களில் நடித்திருக்கின்றார். அந்த திரைப்படத்தின் மூலம் tamil சினிமாவில் உள்வந்த நடிகை ஐஸ்வர்யாவுக்கு tamil சினிமா வட்டாரங்களில் நல்ல ஒரு வரவேற்பு கிடைத்தது. அதன் பின்னதாக அவர் ராஜிமேனன் இயக்கத்தில் கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் என்ற திரைப்படத்தில் நடித்திருந்தார். அதில் முன்னணி நடிகர்களாக மம்முட்டி மற்றும் அஜித்தும் நடித்திருந்தார்கள். அவர்களுடன் சேர்ந்து நடித்த பின்னதாக அவருக்கான நிறைய திரைப்படங்களுக்கான வாய்ப்பும் கிடைத்தது. எனினும் அவர் ஆரம்ப காலகட்டத்தில் சினிமாவில் வலம் வந்து கொண்டிருந்த வேளை இப்பொழுது முன்னணி நடிகராக வலம் வந்து இப்பொழுது சினிமாவை விட்டு விலக இருக்கின்ற நடிகர் விஜயுடன் நடிப்பதற்காக ஆரம்பத்தில் ஒரு இயக்குனர் வந்து அணுகி இருக்கின்றார், அதாவது உலக அழகி ஐஸ்வர்யா ராயை. ஆனால் ஐஸ்வர்யா ராய் வந்து சொல்லியிருக்கின்றார், தான் விஜயுடன் நடிக்க மாட்டேன் என்று. அதற்கான காரணம் என்ன என்று பார்த்தால் ஐஸ்வர்யா ராய் சொல்லியிருக்கின்றார், விஜய்க்கு தன்னை விட வயது அதிகமாக குறைவாக இருக்கின்றது, எனினும் தான் விஜய்க்கு ஜோடியாக நடித்தால் அது சரி வராது, இருவருடைய ஜோடி பொருத்தமும் நன்றாக இருக்காது என்றதன் காரணமாகத்தான் அவர் விஜயுடன் நடிப்பதற்கு மறுப்பு தெரிவித்திருக்கின்றார் என்ற தகவல் தான் வெளியாகி இருக்கின்றது. அது என்ன திரைப்படம் என்று பார்த்தால் விஜய் நடிப்பில் வெளியான தமிழன் என்ற திரைப்படத்தில் பிரியங்கா சோப்ரா அவர்கள் ஹீரோயினாக நடித்திருக்கின்றார். அந்த திரைப்படத்தில் தான் நடிப்பதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்தது விஜயுடன். ஆனால் அதற்கு ஐஸ்வர்யா ராய் வந்து இந்த திரைப்படம் தனக்கு வேண்டாம், தனக்கும் விஜய்க்கும் ஜோடி பொருத்தம் நன்றாக இருக்காது, விஜய் தன்னை விட ஒரு சிறிய வயது உடையவராக காட்டப்படுவார், அப்பொழுது திரைப்படம் நன்றாக இருக்காது என்ற மாதிரி கூறியிருக்கிறார். அதன் பின்னதாகத்தான் இயக்குனர் வந்து பிரியங்கா சோப்ரா அவர்களை அணுகி அவரை அந்த திரைப்படத்தில் நடிக்க வைத்திருக்கின்றார் என்ற மாதிரி தற்பொழுது சமூக வலைதளங்களில் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. எல்லோருக்குமே பிடித்த தற்பொழுது பிடித்த நடிகராக இருந்து வருகின்ற நடிகர் என்றால் விஜய் தான். அவர் ஆரம்பத்திலிருந்து சினிமாவில் தான் ஒரு தன்னுடைய இடத்தை இன்று வரைக்கும் தக்க வைத்துக் கொண்டு வருகின்றார். எனினும் அந்த இடத்தை அவர் விட்டு அரசியலுக்கு செல்ல போகின்றார் என்ற தகவலும் வெளியாகி ரசிகர்கள் அனைவரையும் சோகத்திற்கு உள்ளாக்கி இருக்கின்றது. அதே சமயம் ஐஸ்வர்யா இருந்த அழகோடு இன்று வரைக்கும் அவர் பொலிவுடன் இருக்கின்றார் என்பதும் எல்லோருக்குமே தெரியும். அவ்வப்போது சமூக வலைதளங்களின் ஊடாகவும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறு சினிமா தொடர்பான சுவாரஸ்யமான தகவல்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வாறு மற்றும் ஒரு உண்டா உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.